ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, மைக்ரோ கிரீன் என்றால் என்ன, மைக்ரோ கிரீன் வளர்ப்பு முறை பற்றியும் மைக்ரோ கிரீனின் பயன்கள் என்ன என்பது பற்றியும் உங்களிடம் தெளிவாக விளக்க வருகிறார் வேளாண்மை ஆசிரியர் கோ சுரேஷ்குமார்.
வணக்கம். கோயில்பட்டி கோ சுரேஷ்குமார். நான் ஓய்வு பெற்ற மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர், வேளாண் அறிவியல். இன்றைய தினத்தில் நாம வந்து மைக்ரோ கிரீன் அப்படின்னா என்ன, இந்த மைக்ரோ கிரீனை வந்து நாம வந்து எளிமையான முறையில வீடுகளில் எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து நாம நேரடி செயல் விளக்கத்துல வந்து நாம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த மைக்ரோ கிரீன்னா என்ன, முதல்ல மைக்ரோன்னா என்ன? முதல்ல நம்ம தாவரத்திற்கு தேவையான சத்துக்களை வந்து நாம ரெண்டு பிரிவா பிரிக்கிறோம். ஒன்று மேக்ரோ, இன்னொன்று மைக்ரோ. இந்த ஒன்று பேரு உணவுகள், இன்னொன்று நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி தான் நாம கீரை வகைகள்லையும் நாம வந்து பேருணவுகள், நுண்ணூட்ட உணவுகளை வந்து வரிசையில வந்து நாம இந்த கிரீன், மைக்ரோ கிரீன் அப்படிங்கிறத வந்து நாம உணவாக பயன்படுத்தலாம். இது எல்லாமே கீரை தான். நம்ம எப்படி நாம கீரையை எப்படி நாம வீடுகளில் சமைத்து சாப்பிட்றோமோ அதே மாடல்ல இது நாம விதை போட்டு சில முக்கியமான தானியங்கள், மூலிகைகளை விதை போட்டு நாம பத்து நாள்ல இருக்கக்கூடிய அந்த கீரையை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி வீடுகளில் பயன்படுத்தக்கூடியதான் மைக்ரோ கிரீன். இது உடல் நலத்திற்கு மிக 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 நன்றாக உள்ளது என்பது பல்வேறு அறிஞர்கள் கருத்து கூறியுள்ளார்கள். பெரிய பெரிய நகரங்கள்ல இதனுடைய செயல்பாடு, இதனுடைய உபயோகம் வந்து மிகவும் பெருமையாக உள்ளது. கடந்த வருடம் நான் வந்து சென்னை சென்றிருந்த போது கிண்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஹோட்டல்கள் மற்றும் மற்ற உணவு அமைப்புகளில் சென்று பார்க்கும் பொழுது இந்த மைக்ரோ கிரீனை வந்து உணவாக சாப்பிடக்கூடிய நபர்கள் வந்து நேர் நிறைய நபர்கள் வந்து அங்க வந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்பதான் நான் ஒரு பாறை பார்க்கும் பொழுது இதையே நம்ம வீடுகள்லாம் வளர்க்கக்கூடாதா அப்படின்னு. ஆனா இதனுடைய அங்க பாத்தீங்கன்னா ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதை மைக்ரோ கிரீனை ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய். இதை நம்ம கட் பண்ணி காய வைத்து பொடி பண்ணா மூவாயிரத்துக்கு மேல விற்கிறாங்க. இது ஒரு கிலோ நாம வந்து சராசரியாக ஒரு கிலோ கீரையை வந்து சாப்பிடும் போது ஏற்படக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்களை இதுல வந்து நாம இருபது கிராம் சாப்பிட்டாலே போதுமானது அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல வந்து அவங்க வந்து அதிகாலை நேரத்துல ஜூஸாக பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு நாம வந்து பயன்படுத்தக்கூடியது கோதுமை புல். இந்த கோதுமை புல் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட எட்டு நாள் ஆகுது. இதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அப்படியே அறுவடை பண்ணி சாயங்காலத்துல வந்து நம்ம ஜூஸ் போட்டு உணவாக நாம அருந்து விடலாம். இதுல எந்த விதமான எல்லாமே இதுல இருக்கக்கூடிய அந்த குளோரோஃபில் என்று அழைக்கக்கூடிய அந்த பசுமை வந்து அப்படியே தண்ணியில கரைஞ்சிரும். இதை எடுத்து பார்த்தா வெள்ளை சக்கையா வந்து நாம வந்து வெள்ளையா தான் இருக்கும். அது வந்து ரொம்ப இனிப்பாவும் இருக்கும். நாம வந்து அதுல வந்து எந்த விதமான இனிப்புகள் ஆடு ஏதாவது அதை இனிப்புகள் வந்து நாம் வந்து அதில் வந்து சேர்க்க வேண்டாம். ஜீனியோ அல்லது சர்க்கரையோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒன்று, இது காலையில் அதிகாலையில் நாம் சாப்பிடலாம், அல்லது இரவு நேரங்களில் சாப்பிடலாம். எப்படி சாப்பிடலாம்? இருபது கிராம் போதும். ஒரு நபருக்கு வந்து இருபது கிராம் இந்த புல்லை நம்ம எடுத்து மிக்சியில போட்டு நன்றாக அரைத்து வடிகட்டி நம்ம உணவாக பயன்படுத்தினா நீரிழிவு நோய் மிக சிறப்பாக கட்டுப்படுத்தப்படுகிறது. அதுபோக நம்ம உடல்ல ஊறக்கூடிய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபின் வளர்ச்சிக்கு மிக உறுதுணை புரிகிறது. அதனால வெளிநாடுகளெல்லாம் இது வந்து நம்ம எப்படி முளைப்பாரி முளைப்பாரி ஊர்வலம் நடத்துறோம் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அதே பகுதி தான். ஆனா அந்த இலைகளை மட்டும் நாம பத்து நாட்குள்ள அது ஒவ்வொரு ஒவ்வொரு வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி நாம அதை பயன்படுத்தணும். நல்லா இருந்தா பத்து நாட்குள்ள அறுவடை பண்ணி நாம உணவாக பானமாக அருந்தினால் உற்சாகமாக இருக்கும். இப்போ நம்ம வீடுகளில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ பார்க்கும்போது கோதுமை அருமையாக கோதுமை பார்க்கலாம், கம்பு பார்க்கலாம், வெந்தயம் அருமையானது. நீரிழிவு நோய்களுக்கு வெந்தயம், வெந்தயக்கீரை நிறைய சாப்பிடுவோம் நம்ம, முளைக்கட்டி வெந்தயங்களை சாப்பிடுவோம். அதே மாதிரி கடுகு மிக அற்புதமா இருக்குது. நம்ம இங்கே உள்ள நம்ம சூழல்ல இந்த பகுதியில வந்து அருமையாக விளைகிறது. இது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ கோதுமை எல்லாமே நம்ம இந்த கோதுமை எல்லாமே வந்து ஒரு பன்னு பன்னிரெண்டு மணி நேரம் முதல்ல ஊற வைக்கணும். இப்போ நூறு கிராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூறு கிராம் தண்ணியில போட்டு பன்னெண்டு மணி நேரம் ஊற வைத்து அதை நாம வடிக்க வடித்து விட்டுட்டு திருப்பி நாம முளை கட்ட வேண்டும். முளை கட்டுவதற்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், அப்ப ரெண்டு நாள் காத்திருக்கணும். முளை கட்டணும்னு கரெக்ட் என்ன செய்யும் அப்படின்னு நல்ல ஒரு துணியில போட்டு முளை கட்டணும்னு அது நல்ல முளைப்பு வந்துடும். அதை நாம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, இதே மாதிரி ஒரு ஒரு ட்ரே அல்லது ஒரு சின்ன தட்டு இருந்தாலும் போதும். வீடுகளில் கிடைக்கக்கூடிய தட்டு இதுக்கு எளிமையானதா. தட்டுல என்ன செய்யணும் அப்படின்னா, கீழே வந்து நான் வந்து சாம்பல் சத்து போட்டிருக்கேன். இந்த சாம்பல் சத்து எங்க கிடைச்சது அப்படின்னு கேட்டா, இப்ப பொங்கல்ல இப்ப பொங்கல் நடைபெற்ற முடி முடிந்த அந்த பொங்கல் இருக்கக்கூடிய அந்த கறி கறியை வந்து நாம வந்து மேலே போட்டுட்டு அதுக்கு மேலதான் இந்த ஊடகம் போடுறோம் நாம. இதுதான் ரொம்ப முக்கியமான ஊடகமா இருக்கு. விதையினுடைய ஊடகத்துக்கு இரண்டு மடங்கு வந்து மண்புழு உரம், ஒரு மடங்கு வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா தென்னை நார் கழிவு மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா ஒரு லேயராக நம்ம அழகா அதுல வந்து லேயராக நம்ம போட்டிருக்கோம் நம்ம. ஆனா இது வந்து ரெண்டரை சென்டிமீட்டர் இருக்குது. இதனுடைய உயரம் ரெண்டரை சென்டிமீட்டர் இருக்கு. நம்ம ரெண்டு சென்டிமீட்டருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பெட் மாதிரி போட்டு இந்த ஏற்கனவே ஊற வைக்கப்பட்டு முளை கட்டி அந்த தானியத்தை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு லேயர் பண்ணி அப்படி மேலே போட்டுற வேண்டியது. மேலே போட்டுட்டு அதற்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மண் ஊடகம் அப்படி அதையும் நம்ம லேசாக அப்படியே தூவிட்டு இதை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒன்று பிளாஸ்டிக் பையில போட்டு நாம் வந்து உள்ள வந்து வாம பண்ணி வைக்கணும். நல்லா ஒரு ஹீட்டில் அந்த விதைகள்லாம் அற்புதமாக முளைப்பதற்கு நாம வழிவகுக்கணும். அல்லது இன்னொரு தட்டு வச்சு கூட நம்ம அழகா மூடி விடலாம். மூடி விட்டு நாம இது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்த்த உடனே அழகா வந்து ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் அதுல வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே தண்ணி வந்து நல்லது நீர் இருந்தால் நல்லா இருக்கும். அது மழை நீர் இருந்தா நல்லா இருக்குது. அதை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா, மேலே வந்து நம்ம அழகாக வந்து நம்ம தண்ணியை வந்து நம்ம ஜம்முன்னு விட்டுருவோம். விட்டுட்டு இன்னொரு நாள் நம்ம மூடி வைக்க வேண்டும். அதே மாதிரி மூடி வைத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சூரிய ஒளி படாத ஒரு நல்ல நிழலுள்ள இடங்கள்ல வைத்தோமானால் இதே மாதிரி ஏழு நாட்கள்ல நன்றாக வளர்ந்து விடும். எட்டாவது நாள் நாம என்ன செய்யலாம்னா நல்லா அறுவடை பண்ணி நாம பானமாக உடல்நலத்திற்கு அற்புத சக்தி கொடுக்கக்கூடிய பானமான பானமாக நாம அருந்தலாம். விலை வந்து கம்மி. இப்போ அமேசான் மற்ற பன்னாட்டு நிறுவனங்களில் இதனுடைய விலைகளை நீங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஒரு கிலோ வந்து இதனுடைய புல் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல விற்பனைக்கு வந்துள்ளது. இதே நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. இது நம்ம நாட்டில் வந்து அருமையாக எளிமையாக கிடைக்கக்கூடியது. அந்த கீரைகளை வந்து நாம வீடுகளை பயன்படுத்தி நம்ம உடல் உற்சாகம் பெறுவதற்கு இந்த மாதிரி எளிமையான முறையில் வந்து நாம பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு சுய வேலைவாய்ப்பு செய்வதற்கு ஒரு சிறிய இடங்கள் இருந்தாலும் போதும். அந்த இடங்களை வச்சு நாம என்ன செய்யலாம், லேயர் பை லேயராக, இந்த ஒரு லேயர் இருக்கு, அதுக்கு மேல இன்னொரு லேயர், லேயர் லேயர் வச்சு கூட நாம சும்மா உட்காரக்கூடிய இடம். இதனுடைய நல்ல பத்து நாள்ல நம்ம பார்க்க போறோம். காலையில ஒரு தடவை நல்லா தண்ணீர் விட வேண்டும், மாலையில் தண்ணீர் விட வேண்டும். தண்ணீர் ரொம்ப அதுல வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடாது. நன்றாக வளர்ச்சி தரும் அற்புதமான பானமாக நம்ம செயல்படலாம். உடல் நன்றாக வளர்ச்சிக்கு இந்த கோதுமை புல் வந்து நமக்கு பயன்படுகிறது. இந்த மாதிரி மைக்ரோ கிரீன் வந்து நிறைய இருக்குது. அதை நாம வளர்க்கலாம். வளர சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து நாம
வேளாண்மை ஆசிரியர் கோ சுரேஷ்குமார் அவர்களின் மைக்ரோகிரீன் வளர்ப்பு முறை மற்றும் மைக்ரோகிரீனின் பயன்கள் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam.